எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகாளி குடும்பம் இருக்காங்க இல்லையா, ராஜாக்கா சாந்தாக்கா, சாரி ராஜா அண்ணே சாந்தாக்கா, அவங்களுக்காக தான். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் யாராவது இப்போ ஒருத்தவங்க ஏழையாக இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் பணக்கார ஆகிட்டாங்களே பேச மாட்டாங்க சரியாக. அதே மாதிரி தான் யூடியூப்லேயுமே நான் எனக்கு என் மனசில் என்கிட்ட பழகுனதை வச்சு தாங்க நான் பேசுகிறேன். இப்போ எனக்குமே நான் ஒரு சின்ன யூடியூப்பர் தான். அவங்க லட்சக்கணக்கில் ச பத்து லட்சத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. மூணு சேனல் வச்சுருக்காங்க. ரெண்டு லட்ச ரெண்டு சேனலில் வந்து பத்து லட்சத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. அப்படிப்பட்டவங்க நம்மளை மாதிரி ஒரு சின்ன யூடியூபர்கிட்ட பேசுவாங்களான்னா கண்டிப்பாக என்கிட்ட பேசியிருக்காங்க. இப்போ எதுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன் அப்படின்னா, அவங்க மற்றவங்கிட்ட எப்படி பழகுறாங்களோ எனக்கு தெரியாதுங்க. என்கிட்ட கரெக்டாக நான் போய் கமெண்ட் போட்டாலே, சங்கரி வாங்க, நல்லா இருக்கீங்களா, பிள்ளைங்க எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு எல்லாமே கேட்பாங்க. நான் எப்போ கமெண்ட் போட்டாலும். இப்போ ஒரு பத்து நாளாகவே எனக்கு முடியல, பிள்ளைகளுக்கும் முடியல, வீசிங் ப்ராப்ளம், காய்ச்சல், அதனால் சரியாக நாங்கள் வந்து அவங்க வீடியோ பார்க்க முடியல. இருந்தாலும் நேற்று முந்தா நேற்று ஞாயிற்றுக்கிழமை அவங்க லைவ் முடிய போய் முடிய போயிடுச்சு. அப்போ தான் நான் பார்த்தேன். ஏன்னா எனக்கு தலைவலி தலைவலி நாலஞ்சு நாளாக பயங்கரமான தலைவலி. அப்போ நான் அப்போ தான் போனேன். நல்லா இருக்கீங்களா அக்கான்னு. வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா, நாங்கள் நல்லாயிருக்கோம், நீ நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு தான் லைவே கட் பண்ணாங்க. அப்படிப்பட்டவங்களை நம்ம ஒரு சேனல் வச்சுருக்காங்க. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிற பிள்ளை, ஏன்க்கா என்னை நேராகவே பேசுங்கன்னு சொல்லுச்சு. யாருன்னு சொல்கிறேன், ஷர்மா மைண்ட் வாய்ஸ்ன்னு சேனல் வச்சுருக்காங்க இல்லையா, அப்போ நம்பரை நான் சேவ் பண்ணாமல் விட்டுட்டேன் ஃபோனில். எந்த நம்பர்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல, அதனால் எனக்கு நேரடியாக பேசவும் முடியல. இருந்தாலும் நான் அந்த வீடியோ மூலியமாக சொல்கிறேன், அது தப்பாக எனக்கு ஒன்றும் தப்பாக தோணலை. அது என்னென்னா, முதல்ல ஒருத்தரை பாடி ஷேமிங் பண்ணுறது தப்பு. பாடி ஷேமிங் உருவக்கேளி பண்ணுறது தப்பு. அவங்க ஐப்ரோ பண்ணுறாங்க, முகத்துக்கு க்ரீம் போடுறாங்கன்னா அது அவங்களுடைய பர்சனல் விஷயம். அவங்களுக்கு பிடிச்சிருக்கு லிப்டிக் போடுறாங்க, அது அவங்க அவங்கவுங்க விருப்பம். அதை வந்து நம்ம சொல்லணுன்ட்டு கிடையாது, சொல்லக்கூடாது முத, சரியாம்மா? அது வந்து அவங்களுடைய விருப்பம். அவங்க வீட்டுக்காரரு ஒத்துக்கிறாரு, அவங்க சம்பாதிக்கிறாங்க. வண்டியில் நாய் நாய் மாதிரி லோ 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 லோன்னு அலையிற எங்களுக்கு தான் தெரியும் பாத்திரம் பழசு வாங்குறதுக்கு எப்படி கெஞ்சி எப்படி வாங்கணும் அப்படின்ட்டு. அதனால் நான் என்கிட்ட நடந்துக்கிற விதத்தை பொறுத்து தான் நான் சொல்கிறேன். அது வந்து அவங்களுடைய விருப்பம். முத அது அவங்க எப்படி வேணால் போடலாம், ஆ வாங்கி சாப்பிடலாம், குண்டாகலாம், ஒல்லியாகலாம். அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இது வந்து நம்ம கருத்துக்கள் அவங்க சேனலில் போய் நம்ம சொல்லலாமே தவிர நம்ம நம்ம சேனலில் நம்ம சொல்கிறது தவறு. இப்போ நான் சொல்கிறேன்னா இதே ஒரு தவறு மாதிரி தான் இருந்தாலும் அப்படி சொல்லக்கூடாதுங்கிற. உருவக்கேளி நீங்கள் பண்ணுறீங்களா? நான் யாரையும் உருவக்கேளி பண்ணதில்லை, பண்ணக்கூடாது. என்னையவே பண்ண பண்ண தான் செய்வாங்க யார். அது தவறுமா, முற்றிலும் தவறு. பானுமதியம்மா, அந்த மாதிரி பண்ணாதீங்க யாரையும். அடுத்து வந்து அவங்க உயரத்தில் இருக்காங்க, நம்ம சின்ன யூடியூபர்ன்றீங்கல்ல, அவங்க உயரத்தில் இருக்கவங்களா இருந்தால் என்னோடய லைவுக்கு அவங்க வர வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்ன பெரிய யூடியூபரா? என்னை எனக்கு என்ன ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்குமா? உங்களுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம். என்னைய விட ஒரு அறுபது எழுபது எழுபத்தி ரெண்டு, என்னைய விட இருபத்தி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் நீங்கள் மேலே தான் இருக்கீங்க. சேனல் ஆரம்பித்த புதுசில் நீ இருந்த மாதிரி இப்போ இல்லை. உண்மையிலேயே உன் கேரக்டர் மாறிடுச்சு. அது உனக்கு தெரியாது, பழகுறவங்களுக்கு தெரியுமா? அது மாதிரி தான் நீங்கள் வந்து அவங்கள பேசும்போது அவங்க அப்படி கிடையாது. சொல்கிறீங்கள, கீழேருந்து மேலே பார்க்கறது தெரியாதுங்கிறீங்கல்ல, அது அப்படி கிடையாது. நம்ம கீழே இருக்கோம், நம்ம கீழே இவ்வளோ பேர் இருக்கோம், மேலே அண்ணாந்து பார்த்தா ஒரே ஒரு நிலா தெரியுதா? கீழே இருக்கவங்களுக்கு நிலா தெரியும். ஆனால் இப்போ மேலே இருக்காங்க அப்படின்னா கீழே அவ்வளோ கூட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு ஆளை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். புரியுதா நான் சொல்கிறது? அதாவது நம்ம இங்கே வந்து இருக்கோம், அவங்க வந்து மேலே இருக்காங்கன்னா நமக்கு வந்து அவங்க தெரியுறது ஈஸியாக தெரிஞ்சுக்கிருவாங்க. ஆனால் அவங்க மேலே இருக்காங்க, கீழே நம்ம நிறைய மக்கள் இருக்கோம், மேலே ஒரே ஒரு நிலானா அது எல்லாரையும் கவனிக்க முடியுமானா முடியாது. அந்த மாதிரி நான் சொல்ல வரேன் பதில். ஏன்னா லைவுங்கும்போது நானே ஒவ்வொரு நேரம் ஒவ்வொருத்தருடைய கமெண்டுகளை விட்டுருவேன். நான் நேரடியாக தான்மா சொல்கிறேன், நான் திட்டலை, உன்னை தப்பாக சொல்லலை. பாடி உருவக்கேளி, அந்த பாடி ஷேமிங்னு சொல்கிறாங்கல்ல இங்கிலீஷில், அது பண்ண வேண்டாம். அவங்க வந்து எல்லாரையும் பார்க்க முடியுமானா முடியாது. அது மாதிரி ஒருத்தர் கமெண்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவங்க எல்லார் கமெண்டையும் படிக்க முடியாது. இல்லை ஒரு கமெண்டு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம கமெண்டு தெரியாமல் மிஸ் ஆகி போயிருக்கலாம். வாய்ஸில் சொல்லும்போது நானே ஒவ்வொரு நேரம் தப்பு தப்பாக வாய்ஸில் போடுவேன். ஆனால் நான் என்ன சொல்ல வர்றேங்கிறத சாந்தாக்காவோ இல்லை ராஜா அண்ணன் கரெக்டாக படிச்சிருவார். ரெண்டு பேருமே கரெக்டாக ஒரு நேரம் பிடிச்சிக்கிருவாங்க. நம்ம என்ன சொல்ல வர்றோங்கிறத மொதல் அவங்க புரிய வைக்கணும். நீங்கள் திடீர்னு போய் எதாவது பேசுனா அவங்களுக்கு தெரியாது. அவங்க யாராக இருந்தாலுமே பதில் சொல்லியிருக்காங்க, எனக்கும் சொல்லியிருக்காங்க. எனக்கு என் பர்சனலாக என்னைய கூட இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கில் வந்து பேசுங்க, நான் நாங்கள் நம்பர் தரோம் அப்படின்னு சொல்லி கூட சொன்னாங்க.
எங்கள் வீட்டில் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்குக்கு அனுமதி இல்லாதனால தான் நாங்கள் அது நான் அதுக்குள்ளே போகல. அவங்கக்கிட்ட ரெண்டாவது அவங்கள வந்து கஷ்டப்படுத்த விரும்பலை. ஏன்னா அவங்க நம்பர் நான் நீங்கள் வாங்க அதில் என்கிட்ட பேசுங்க, நான் நம்பர் தரேன், நம்ம பேசலான்னு சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம நம்ம வீட்டில் பர்மிஷன் இல்லாத போது சரி பரவாயில்ல, அவங்க எங்கே இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க கும்பகோணம் வந்தாங்கன்னா நம்ம பார்த்துக்குருவோம். நம்ம ஊர் பக்கம் கேரளா போக வாய்ப்பு கிடையாது, ஏன்னா அவங்க நம்ம ஊர் பக்கம் வந்தாங்கன்னா பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு தான். நல்ல மனுஷருக்கு தான், நல்ல குணங்கள் தான். ஒருத்தர் வந்து அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதை நம்ம சேனலில் சொல்கிறது மிக மிக தவறு. யூடியூப்புக்கு எதுக்காக வந்திருக்கோம்னா நம்ம வந்து எதை என்னத்தையாவது போட்டு சம்பாதிக்கலான்றதே வந்திருக்கோம். இப்போ நானே இதை பற்றி பேசுகிறது தவறு தான், பேசக்கூடாது. என் பர்சனலாக தான் நான் பேசணும். ஏன்னா இது என்னோடய சேனல், என் குடும்பத்தை பற்றி என்னை பற்றி தான் பேசணும். இருந்தாலும் நமக்கு வியூஸுக்காக மற்றவங்களை பற்றி பேசுகிறது தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என் மக்களை, என் சப்ஸ்கிரைபராக, என் சொந்தங்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். என் மனசில் தப்புன்னு பட்டுச்சு. நான் இன்றைக்கி வீடியோ போட வேணான்னு தான் நினச்சேன். ஏன்னா கரண்ட் இல்லை, பவர் கட்டு, வீட்டுக்குள்ளே இருட்டாக இருக்குது. பாப்பா தூங்க வச்சுட்டு எனக்கு சில்லுன்னு இருக்கா, ஒத்துக்கிறாது. காலையிலேருந்து தலைவலி விடிய விடிய மாத்திரையை போட்டு தூங்கக்கூட முடியல என்னால். தூங்கலாமே நினச்சேன். பட்டுன்னு அந்த பிள்ளை வீடியோ பார்த்தேனா, அதனால் சரி எனக்கு மனசு கேட்கல. நம்பரு சேவ் பண்ணாமல் விட்டுட்டேன் அந்த பிள்ளை நம்பரை. எங்கிட்டு போச்சுன்னு தெரில. வீடியோ பார்த்துட்டு நீ ஏன் எனக்கு மெசேஜ் போட்டு விடுமா, அதனால் வேண்டாம், நமக்கு அது வேண்டாம் சரியா. அடுத்தவங்களை வந்து மிதிச்சிட்டு நம்ம முன்னேறி வரணும்னு நம்ம நினைக்க வேணாம். அழகாக தொழில் இருக்குது, அதை காமிச்சு நீ நல்லபடியாக உனக்கு வாய் திறமை இருக்குது. உன்னை யாராவது உருவக்கேளி பண்ணால் உனக்கு பிடிக்குமா? பிடிக்காதுல்ல. நீ ஏன் இவ்வளோ நகையை போட்டிருக்க அப்படின்னு கேட்டால் என்கிட்ட இருக்குது நான் போடுறேன் நீ சொல்லுவியா இல்லையா? அது மாதிரி தான் அவங்க ஐப்ரோ பண்ணுறது அவங்க விஷயம் சரியா. நம்ம வந்து யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அடுத்தவங்களை எதிர்த்து முன்னேற முடியாது, தாழ்ந்து தான் நம்ம போய் ஆகணும். அப்படி இருந்தால் தான், பணிவாக இருந்தால் தான் என்றைக்கும் உயர போக முடியும். ஆமாம், அதை புரிஞ்சுக்கிட்டேன்னா நம்ம ரொம்ப நாள் இந்த யூடியூப்பில் நிலச்சி வாழலாம் அப்படின்றது நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். டாட்டா பாய்.